இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டோம்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு அவசியமே இல்லைங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான அதுவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு டம்ளர் குடித்தாலே போதுங்க. நீ வந்து நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போகணும்னு தேவையே இல்லைங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஒரு டம்ளர் அளவு வந்து ஃபஸ்ட்டு வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேங்க. அதை வந்து குக்கரில் வந்து சேர்த்துக்கிறேன். கருப்பு உளுந்து எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த டம்ளர்லேயே அரை டம்ளர் அளவு வந்து வெள்ளை உளுந்து எடுத்துக்கிறேன். அதையும் குக்கரில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டுமே நல்லா வறுத்துக்கலாம். உளுந்து பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு டம்ளர் அளவு வந்து தண்ணி சேர்த்த பின்னாடி இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். கரெக்டாக ஒரு ரெண்டு விசில் வரட்டும். உளுந்து வந்து நல்லா வெந்து வந்துடும். ஒரு மூணு பீஸ் அளவு வந்து தேங்காய் எடுத்துருக்கேங்க. இப்போ வந்து தேங்காய் பால் எடுத்துக்கிறலாங்க. நம்ம உளுந்து பாருங்கள், வெந்துருச்சு பாருங்கள். கரெக்டாக ரெண்டு விசில் வச்சாலே போதுங்க. இப்போ வந்து நல்லா ஆறுன பின்னாடி வந்து நம்ம மிக்சி சாரில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிறலாம். நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கிறலாம். உளுந்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கிறணுங்க. இப்போ வந்து குக்கரில் வந்து நான் வந்து மாற்றிக்கிறேன். உளுந்து மாவு எல்லாமே குக்கரில் சேர்த்துட்டேங்க. இப்போ மிக்சி சாரை வந்து நல்லா கழுவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். இன்னும் ஒரு டம்ளருக்களை வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாங்க. நல்லா கொதித்து வரட்டும். உளுந்தம்பால் வந்து நல்லா கொதித்து வருது பாருங்கள். இப்போ உளுந்து எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த டம்ளர்லேயே ரெண்டு டம்ளர் அளவு வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வந்து உளுந்தை வந்து வேக வச்சு சேர்த்ததுனால அந்த பச்சை வாடை எதுவுமே வராதுங்க. நம்ம வேக வச்சிட்டோம் இல்லைங்களா, அதனால் வராது. சுக்கு பாருங்கள், ஒரு அரை துண்டு எடுத்துருக்கேங்க. இப்போ நல்லா இடிச்சுக்கலாம் இதை. இப்போ இடித்து வச்ச அந்த சுக்கை வந்து சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு ஏலக்காவும் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ரொம்பவும் ஹெல்த்தியான உளுந்தம்பால் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் எடுத்தோம் பார்த்தீங்களா, ஸ்டவ்வை ஆஃப் பண்ண பின்னாடி தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. பாருங்கள், அருமையான டேஸ்டியான அதுவும் ஹெல்த்தியான கருப்பு உளுந்து பால் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மூட்டு வலி உள்ளவங்களெல்லாம் இதை அந்த பாலை வந்து எடுத்துக்கோங்க. வாரத்தில் ஒரு முறையாச்சும் எடுத்துக்கோங்க. பெண்களுக்கு வந்து இடுப்பு வலிலாம் வரும். அந்த மாதிரி டயத்துலலாம் இந்த மாதிரி கருப்பு உளுந்தம்பால் வந்து செஞ்சு குடித்தோம்னா இடுப்பு வலிலாம் போக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கருப்பு உளுந்துக்கு வந்து இருக்குங்க. ரொம்பவும் ஹெல்த்தியானது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.